ஏன் அம்மா மினி கிளினிக்க மூடுனீங்க?
இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே போச்சு.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
அமைய போற அந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சியாக இருக்கும். அம்மாவின் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்தின் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் தலைமையில செயல்படக்கூடிய உங்களுடைய வெற்றி வேட்பாளர், உங்களுடைய வெற்றி உறுப்பினர் சகோதரர் தங்கவேல் அவர்களை உங்களுடைய உறுப்பினராக தேர்ந்தெடுத்துக் கொண்டு உங்களுக்காக வரப்போற தலைமுறைகளுக்காக ஒரு சரியான முடிவை நீங்க எடுக்கும் எடுக்கணும். அவரை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். செய்வீர்களா? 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 ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்களிப்போம். இங்கே கூடியிருக்கும் இளைஞர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன். கேக்குறீங்களா? காது கொடுத்து கேக்குறீங்களா? உங்கள பல பேரு முதல் தடவையாக வாக்களிக்க போறீங்க. உங்களை இந்த தேர்தல்ல பல கட்சியினர் ஒரு மிக முக்கியமான ஒரு வாக்கு வங்கியா பாக்குறாங்க. நான் அந்த பார்வையில சொல்லல. உங்க வயசுல இருக்கிற ஒரு மக இருக்கா எனக்கு, ஒரு தாய்ங்கிற இடத்துல நான் உங்களுக்கு சொல்றேன், என்னைக்குமே உங்களுடைய வாக்கு பயன்படுத்த விடாதீங்க. உங்களுடைய வாக்கு உங்களுடைய சக்தி, உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கு போராடக்கூடிய சக்தி உங்க வாக்குல இருக்கு. உங்க வாக்கு உங்களுடைய உரிமை.
ரசீது புத்தகம் கடப்பாறையோட வரி வசூல் பண்றான் பாத்தீங்களா? மாநகராட்சி ஆக்கிட்டேன்னு பெருமையா பேசுறாங்க. இது படிச்சு பாரு. மேல பாத்தீங்கன்னா திமுக வந்து சொத்து வரி இருபத்தோரு லட்ச ரூபா கொடுத்து கட்டணும், புரியுதா? திமுக கட்சி ஆபீஸ்க்கு இருபத்தோரு லட்சம் கட்டணும். ஆனா இந்த ஒன்று செட்டி ஆயிரம் ரெண்டாயிரம் கட்டினா பைப்பு அடைக்கிறோம். உண்மையா பொய்யா? வரி எவ்வளவு கூடிருச்சு? வரி ஏறி போச்சு, சொத்து வரி ஏறி போச்சு, வீட்டு வரி ஏறி போச்சு, கடை வரி ஏறி போச்சு, தண்ணி வரி, குப்பை வரி, எல்லா வரியும் ஏற்றி விட்டான்.
ஏன் அம்மா மினி கிளினிக்க மூடுனீங்க?
இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே போச்சு.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.